அடிக்கடி அதிக எண்ணிக்கையில் கைது செய்யப்படுவது கடந்த சில மாதங்களாக நம் அனைவரையும் கவலைக்கு உள்ளாக்கி வரக்கூடிய செய்தியாகும். ஒன்றிய அரசும் இந்திய பிரதமரும் நமது கோரிக்கைகளை புறக்கணிக்கிறார்கள் என்று கருத வேண்டியுள்ளது. ஒன்றிய அரசு எப்படி நடந்து கொண்டாலும் நமது மீனவர்களின் வாழ்வாதாரத்தை பாதுகாக்க நாம் தவற மாட்டோம். கழக அரசு அவர்களுக்கு எப்பொழுதும் துணை நிற்கும். மீனவர்களது பொருளாதாரத்தை மேம்படுத்துதல், அவர்களது மீன்பிடி தொழிலுக்கு தேவையான உட்கட்டமைப்பு வசதிகளை ஏற்படுத்தி தருவது போன்ற பல்வேறு புதிய திட்டங்களை வடிவமைத்து செயல்படுத்தி வருகிறோம். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, தமிழ்நாட்டின் கடலோர மாவட்டங்கள், குறிப்பாக மன்னார் வளைகுடா பகுதியில் அமைந்துள்ள ராமநாதபுரம், நாகப்பட்டினம், தூத்துக்குடி, புதுக்கோட்டை, திருவாரூர், தஞ்சாவூர் ஆகிய மாவட்டங்களைச் சேர்ந்த மீனவர்கள் இலங்கை கடற்படையினால் கைது நடவடிக்கைகளினால் தொடர்ந்து பாதிக்கப்பட்டு வருகிறார்கள். இப்பகுதிகளைச் சார்ந்த மீனவர்கள் தங்கள் பாரம்பரிய மீன்பிடிப்பு பகுதிகளில் மீன்பிடிப்பிற்கு செல்லும்போது அவர்களுக்கு ஏற்படக்கூடிய இன்னல்களை களைவதற்கு ஒன்றிய அரசிற்கு அழுத்தம் கொடுத்து வந்தாலும் கூட இலங்கை கடற்படையினரால் தொடர்ந்து நமது மீனவர்கள் கைது செய்யப்பட்டு அவருடைய படகுகள் சிறைபிடிக்கப்படுவதும் அந்த படகுகள் நாட்டுடைமை ஆக்கப்படுவதுமான செயல்கள் நம்முடைய தொடர் வலியுறுத்தல்களையும் கோரிக்கைகளையும் மீறி நடைபெற்று வருகிறது. எனவே இப்பிரச்சனைக்கு தீர்வு காணும் முயற்சியின் ஒரு பகுதியாக தமிழ்நாடு அரசு சில முன்னெடுப்புகளை மேற்கொண்டுள்ளது. அவற்றை தங்கள் வாயிலாக இப்பேரவைக்கும் நாட்டு மக்களுக்கும் தெரிவிக்க விரும்புகிறேன். மன்னார் வளைகுடா பகுதி மீனவர்கள் ஆழ்கடல் மீன்பிடிப்பதற்காக தெற்கு பகுதியில் இந்திய பெருங்கடல் நோக்கி செல்வதற்கு வழிவகை செய்யும் பொருட்டு தங்கச்சிமடம் பகுதியில் நூற்றி ஐம்பது கோடி ரூபாய் செலவில் மீன்பிடி துறைமுகம் அமைப்பதற்கு அரசாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. விரைவில் இதற்கான பணிகள் துவங்கும். அறுபது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பாம்பன் பகுதியில் மற்றும் நூற்றி ஐம்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் குந்துக்கல் பகுதியிலும் மீன்பிடி துறைமுக பணிகள் மேற்கொள்ளப்படும் என்று ஏற்கனவே நான் அறிவித்துள்ளேன். இவற்றை தவிர மன்னார் வளைகுடா பகுதியில் மீனவர்களின் வாழ்வாதாரத்தை உறுதிப்படுத்த சில புதிய வாழ்வாதார திட்டங்களை செயல்படுத்திட பின்வரும் சிறப்பு திட்டங்களை அறிவிக்கிறேன். கடற்பாசி வளர்ப்பு, பதப்படுத்துதல், மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்கள் விற்பனை தொடர்புடைய தொழில்களுக்கு தொழில்நுட்ப பயிற்சியுடன் தேவையான உபகரணங்கள் அளித்து தொழிலில் ஈடுபட சுமார் ஏழாயிரம் பயனாளிகளுக்கு ஐம்பத்தி ரெண்டு கோடியே முப்பத்தி முப்பத்தி மூணு லட்சம் ரூபாய் செலவில் சிறப்பு திட்டம் செயல்படுத்தப்படும். கூண்டு முறையில் மீன் மற்றும் சேற்று நண்டு வளர்ப்பு, பதப்படுத்துதல், விற்பனை தொடர்புடைய தொழில்களை மீனவ சமுதாய மக்கள் மேற்கொள்ள இருபத்தைந்து கோடியே எண்பத்தி ரெண்டு லட்சம் ரூபாய் செலவில் உபகரணங்கள் வழங்கி தொடர் பணிகளும் மேற்கொள்ளப்படும். மீன்பிடித்துதல், மீன் பதப்படுத்துதல், மீன் உலர்த்தும் தொழில் நுட்பங்கள், தொழில்நுட்ப உபகரணங்களை அளித்தல் மற்றும் பயிற்சிகள் வழங்கி ஊக்குவிக்கும் திட்டம் சுமார் ரெண்டாயிரத்தி ஐநூறு மீனவ குடும்பங்களை சார்ந்த பயனாளிகளுக்கு ஒன்பது கோடியே தொண்ணூறு லட்சம் ரூபாய் செலவில் செயல்படுத்தப்படும். சுமார் பதினைந்தாயிரத்தி முந்நூறு மீனவர்களுக்கு மீன் மற்றும் மீன் சார்ந்த மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்களை தயார் செய்வதற்கான தொழில்நுட்ப பயிற்சி வழங்க இருபது கோடியே ஐம்பத்தி ரெண்டு லட்சம் ரூபாய் செலவில் திட்டம் செயல்படுத்தப்படும். மீன் வளம் சார்ந்த வாழ்வாதாரமான வலை பின்னுதல், வலை பழுது பார்த்தல், படகு கட்டுமான தொழில், படகு படகு பழுது பார்த்தல், கருவாடு தயாரித்தல், வண்ண மீன் தொட்டிகள் தயாரித்தல், படகு ஓட்டுநர் பயிற்சி, கடல் சிப்பி அலங்கார பொருட்கள் தயாரித்தல் ஆகிய தொழில்கள் செய்ய ஐம்பத்தி நாலு கோடியே நாற்பத்தி எட்டு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் சுமார் இருபதாயிரத்தி நூறு மீனவர்கள் பயன்பெறக்கூடிய வகையில் திட்டங்கள் செயல்படுத்தப்படும். மீன்வளம் சாராத பிற தொழில் வாய்ப்பு வாய்ப்புகளை ஏற்படுத்தி தர குறிப்பாக காளான் வளர்ப்பு, சுற்றுலா படகு இயக்குதல், கைவினைப் பொருட்களை தயாரித்தல், வீட்டு முறை மசாலா பொடிகள் தயாரித்தல், அழகு கலை பயிற்சி, சிறுதானிய உணவு தயாரித்தல் போன்ற பல்வேறு தொழில்கள் செய்ய சுமார் பதினான்காயிரத்தி எழுநூறு பயனாளிகளுக்கு ஐம்பத்தி மூணு கோடியே அறுபத்தி ரெண்டு லட்சம் ரூபாய் செலவில் இந்த திட்டம் செயல்படுத்தப்படும். தமிழ்நாடு அரசின் மீன்வளத்துறை, மீனவர் கூட்டுறவு சங்கங்கள், மகளிர் சுய உதவிக்குழுக்கள், தொழிலாளர் நலத்துறை, தமிழ்நாடு மகளிர் மேம்பாட்டுக் கழகம், தமிழ்நாடு திறன் மேம்பாட்டுக் கழகம் போன்ற பல்வேறு அமைப்புகளும் அரசு துறைகளும் இணைந்து இத்திட்ட திட்டங்களை செயல்படுத்தும். இந்த திட்டங்களை எல்லாம் ஒருங்கிணைக்க திட்ட கண்காணிப்பு பிரிவு உருவாக்கப்பட்டு அதன் மூலம் திட்ட செயல்பாடு தொடர்ந்து கண்காணிக்கப்படும். நமது மீனவர்களின் வாழ்வாதாரத்தை காத்து மேம்படுத்தும் பொருட்டு இந்திய பெருங்கடலின் ஆழ்கடல் மீன் மீன்பிடிப்பு செய்வதற்கு ஏதுவாக ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட மீன்பிடி துறைமுகங்கள் முன்னூற்றி அறுபது கோடி ரூபாய் செலவில் செயல்படுத்தப்படும். மீனவர்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்த இருநூற்றி பதினாறு கோடியே இருபத்தி எழுபத்தி மூணு லட்சம் ரூபாய் செலவிடப்படும். மொத்தம் ஐநூற்றி எழுபத்தாறு கோடியே எழுபத்தி மூணு லட்சம் ரூபாய் செலவில் செயல்படுத்தப்படும் இந்த திட்டங்களால் மன்னார் வளைகுடா பகுதியைச் சார்ந்த மாவட்டங்களின் மீனவர்கள் பெரிதும் பயனடைவார்கள். அவருடைய வாழ்வாதாரமும் மேம்படும். அது மட்டுமல்ல, நமது மீனவ சொந்தங்களின் குடும்பத்தினர் கூடுதல் வாய்ப்புகள் பெற்று அந்த பொருளீட்ட அதிகமான பொருளீட்ட வழிவகை ஏற்படுத்தப்படும் என்பதை இந்த பேரவையில் தெரிவித்து அமைகிறேன்.
இல்ல, நன்றி நன்றி சொல்லிட்டு இல்ல.
நீங்க நான் முக்கிய.
சட்டப்பேரவையில் நூற்று பத்து விதியின் கீழ் உரையாற்றிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மீனவர்கள் நலனுக்காகவும் அதே நேரத்தில் அவர்களது மேம்பாட்டுக்காகவும் பல்வேறு திட்டங்களை அறிவித்திருக்கிறார். தங்கச்சிமடம் பகுதியில் மீன்பிடி துறைமுகம் அமைக்கப்படும். அதே நேரத்தில் பல்வேறு நலத்திட்டங்களையும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவித்திருக்கிறார். அதே நேரத்தில் இலங்கை சிறையில் உள்ள தொன்னூற்றி ஏழு மீனவர்களை விடுவிக்க இலங்கை சென்றபோது பிரதமர் நரேந்திர மோடி பெரிய நடவடிக்கை எடுக்கவில்லை எனவும் அதே நேரத்தில் கச்சத்தீவு குறித்தையும் பெரிய முன்னெடுப்பை எடுக்கவில்லை எனவும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கூறியுள்ளார்.